அனைவருக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். முதல் காதல். இளம் பருவத்தில் இனிமையாய் மலர்ந்தது என் முதல் காதல். முழுமையாய் பூத்தது என் புத்தம் புது காதல் பூபால இசைகளோடு. அவள் அரைகுறை அழகி, ஆனந்த புன்னகை, மெலிந்த உடல், வட்ட முகத்தால் என்னை வசப்படுத்தியவள். அவள் அடிக்கடி தன் கூந்தலை அழகாய் சரி செய்திடுவாள். எளிய ஆடையையும் இனிமையாய் உடுத்திடுவாள். கல்லூரியில் படிக்கும்போது அந்த காதல் மலர்ந்தது. தமிழ் இலக்கியம் படித்த இதிகாச பெண்மணி. மனதில் பட்டதை மனதாரச் சொல்வாள். அந்த வெகுளித்தனம் என் விருப்பத்திற்கு முதல் காதல். இலக்கியம் இனிமையாய் பேசிடுவாள். இதிகாச கதைகளை இனிமையாய் சொல்லிடுவாள். அவள் தமிழுக்கு கிடைத்த தவ புதல்வி. என் கவிதையில் மயங்கிய காகிதப்பூ. என் கவிதையில் மயங்கிய காகிதப்பூ. என் முதல் காதல் கவிதைக்கு அடியெடுத்து கொடுத்த அழகு தேவதை. என் முதல் காதல் கவிதைக்கு அடி எடுத்து கொடுத்த அழகு தேவதை. என் இலக்கிய கவிதையை இனிமையாய் படித்து திருத்த வேண்டிய இடங்களில் தீந்தமிழ் வார்த்தை போட்டு என்னை புதுக்கவிதைக்கு புத்துணர்ச்சி ஊட்டிய பூந்தளிர். என் இலக்கிய கவிதையை இனிமையாய் படித்து திருத்த வேண்டிய இடங்களில் தீந்தமிழ் வார்த்தை போட்டு என் புது கவிதைக்கு புத்துணர்ச்சி ஊட்டிய பூந்தளிர். அவள் காந்த கண்களால் காதல் மொழி பேச கற்றுக் கொடுத்த காவிய நாயகி. ஜாதியை நினைக்கவில்லை, ஜனநாயகத்தை முறைப்படுத்தினாள். என் அழகை ரசிக்கவில்லை, என் இலக்கியத்தை இனிமையாய் ரசித்தாள். அவள் தமிழ் கவிதை படித்தால் தமிழ் மனம் கமழும். அவள் தமிழ் கவிதை படித்தால் தமிழ் மனம் கமழும். மன்றங்களில் நான் கவிதை பாடுவேன். எதிரணியில் அவள் இலக்கிய கவிதையை எளிமையாய் பேசிடுவாள். என் எழுத்துக்கள் அவளை கவர்ந்தது, அவள் இதயம் என்னை ஈர்த்தது. இலக்கிய காதல் மலர்ந்தது. இலக்கிய காதல் மலர்ந்தது. இனிய இலக்கியத்தை வளர்த்தோம். அவள் இலக்கிய காதலை வர்ணித்து நாவல் ஒன்று எழுதினேன். நாடு போற்றும் பரிசு பெற்றது. நாங்கள் காதலில் ஜெயிக்கவில்லை. அவளின் இலக்கிய காதல் என்றென்றும் எழுதி கொண்டிருக்கிறேன். அவளின் இலக்கிய காதலை என்றென்றும் எழுதி கொண்டிருக்கிறேன். கவிதை பல எழுதினேன் என் காவிய நாயகிக்காக. கவிதைகள் பல எழுதினேன் என் காவிய நாயகிக்காக. என் முதல் காதல் நிஜமாகவில்லை, நிழலாகவே தொடர்கிறது. நன்றி, வணக்கம்.